ஏழாவது முறையும் நாம் தான் ஆட்சி அமைக்கப் போகிறோம் stalin கொக்கரிக்கிறார். உதயநிதி stalin சொல்லிட்டார், ஏழாவது முறையும் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் கையில் பணம் இருக்குல்ல, நீங்கள் தான் விண்வெளி ஆராய்ச்சிக்கே போயிட்டீங்களே. விண்வெளி விண்வெளியில் வந்து ராக்கெட் விடுற அளவுக்கு வானம்ங்கிற ஒரு இதை உருவாக்கி சபரீசன் உலக மகா கோடீஸ்வரர்களோட போட்டி போடுறாரு. அப்போ உங்களுக்கு என்ன பயம்? எவன் ஜெயிக்க முடியும்? பணத்தை அள்ளி வீசுவோம், ஏழாவது முறையும் வருவோங்கிறார் stalin. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனி stalin உக்கு சனி எட்டாம் இடத்துல சனி. எட்டாம் இடத்து சனி வரும்போது எலெக்ஷனில் நின்னீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியுமா? பார்ப்போம். சனி பெரியவரா இல்லை நீங்கள் உங்கள் அரக்கர்கள் பெரியவர்களான்னு பார்ப்போம். அதனால் இந்த அரக்கர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் சட்டசபை தேர்தலில் சனி கடுமையான தண்டனையை கொடுப்பார். சனியை எதிர்த்தவர்கள் யாரும் வென்றதில்லை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கணக்கணக்கு இது கனவு காங்காதீங்க அப்படிங்கிறத எவ்வளவு ஓஹோ இது பாருங்கள் நம்பிக்கை. விஜய் விஜய் வந்தோடனே கலங்கி போயிட்டாங்க. பத்து சதவீதம் போயிருமே, கிறிஸ்தவர்கள் ஓட்டு போயிருமே, இளைஞர்கள் ஓட்டு போயிருமே, விசிகால இருக்கிற இளைஞர்கள்லாம் அங்கேயும் ஓட்டு போட்டுருவானே அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன தைரியத்தில் stalin உம் அவர் பையனும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏழாவது முறையாக நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதனால் இவ்வளவு அநியாயம் அக்கிரமம் செய்பவர்கள் மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தால் அப்புறம் இறைவனுடைய சக்திங்கிறது தோற்று போனதாக ஆகிரும். அதனால் இறை சக்தி இவர்களுக்கு கடுமையான தண்டனையை ரெண்டாயிரத்தி அறுபத்தாறில் உருவாக்கும். ஏழாவது முறை ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைப்பது stalin இன் பகல் கனவு, உதயநிதியின் பகல் கனவு. அதை சனி பகவானும் நடத்த விடமாட்டார். எங்களை போன்றவர்களும் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவ வர விடமாட்டோம். மக்களிடம் கொண்டு போய் இவர்கள் செய்யும் அநியாயம் அக்கிரமங்களும் அத்தனையும் இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருந்து மக்கள்கிட்ட மக்களிடையே ஒரு மனமாற்றத்தை உருவாக்குவோம். அதனால் இவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வர விட்டுட்டோம்னா தமிழ்நாடையே சுடுகாடாக மாற்றிடுவாங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது மிரட்டல் மன்னன் சே எடுபுடி சேகர்பாபு. மிரட்டல் சேகர்பாபு ஒருத்தர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஏதோ ஆதீனத்தை நீங்கள் எடுக்க போகிறீங்களாம்ல அப்படின்னு. அதுக்கு பதில் சொல்கிறவர் இவர் சொல்கிறார், அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னா, இப்போ தைரியம் இருக்கா, நீ வந்து பாருங்கிறார். ரவுடி மாதிரி பேசுகிறார். ரவுடி ஒரு ரவுடி மந்திரியாக இருக்கார். அவர் பேசின அந்த டேப்பை கேட்டு பாருங்கள், வாய்ஸை கேட்டு பாருங்க.
ஐயா தூங்குறீங்களா? அப்புறமா பேசட்டுமா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேங்க ஐயா. என்னோட பெயர் கார்த்தி சங்கர்.
ம்.
இந்த சூரியனார் கோயில் ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை சேகர்பாபு ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா தினமலர்ல ஒரு நியூஸ் வந்தது.
நான் கையப்பட்டுறேன்னு சொல்லி
தினமலர்ல ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க ஐயா.
தவறு இருந்தால் தான் சொல்லியிருக்கோம்.
ஓ ஆ, வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்திலே தம்பிரான்ட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்வோங்க ஐயா.
அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றதா தான் செய்ய முடியும் என் இஷ்டம் இல்லை.
சட்டத்துக்கு மீறி நீங்க கையகப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா, சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
மிரட்டுறியா?
ஆ, உங்க வீட்டு முன்னாடி தாங்க ஐயா போராட்டம் பண்ணுவோம்.
யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற?
அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா.
யார்கிட்ட பேசுற? வந்து பண்ணு பார்க்கலாம். நீ சொன்னதுக்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நான் பண்ற ஐடியால இல்லை.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ இந்த மிரட்டலுக்காக பண்ணி பார்க்கறேன், நீ வந்து பண்ணு.
அப்போ இதுலேருந்து தெரியுதா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ரவுடி சேகர் பாபுன்னு சொல்லி? இந்த ரவுடிகள் எல்லாம் எப்படி, அரசியல் ரவுடிகள் எப்படி, சேகர் பாபு எப்படி அப்படிங்கிறத பற்றி நான் கதை சொல்கிறேன். ஆரம்பத்திலிருந்தே இந்த ரவுடிகள், அரசியல் ரவுடிகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரவுடியாக இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் அடியாளை கொண்டாந்து அடிப்பாங்க. திமுகவுக்கு அத்தனை உதவியும் ரவுடிகள் வந்து ரவுடி தலைவர்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க அவங்க பேசிக்கலாக ரவுடி இல்லை, ஆனால் ரவுடிக்கு கொண்டு வரக்கூடிய தலைவர் தலைவராக இருப்பாங்க அவங்க. ஆரம்பத்தில் கருணாநிதி ஆர்டி சீதாபதிங்கிறவரை வச்சார், வட சென்னையை சேர்ந்தவர், அவரை தான் உபயோகித்தார். ஆனால் ரவுடி அரசியல்னால் ரவுடிங்களை வேணும் போது கூட்டிகிட்டு வந்த கட்சிக்கு பண்ணுறது இதெல்லாம் ஆர்டி சீதாபதி பண்ணார் ஒழிய காலில் விழுக மாட்டார். கருணாநிதி காலில், கருணாநிதி அண்ணன்னு கூப்பிடுவார், கருணாநிதி ஒய்ஃப் தயாளமெல்லாம் அண்ணின்னு கூப்பிடுவார். தன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டார் ஆர்டி சீதாபதி. கட்சிக்காக ஏதாச்சும் ஒன்று பேசுனா ரவுடிகளை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ திமுகவில் அப்படி இருந்தாங்க. அதிமுக எம்ஜிஆர் வந்தோடனே ஜேபிஆர், அவரும் வட சென்னை சேர்ந்தவர், அவரை உபயோகித்தார். ஆனால் காலிலெல்லாம் ஜேபிஆர் விழுக மாட்டார். அவர் எம்ஜிஆர் தான் அவருக்கு வாழ்க்கை கொடுத்தவர். ஆனால் ரவுடிகள் கூப்பிடணும்னா கூட்டிகிட்டு வந்துடுவார் திமுகவுக்கு எதிராக. ஆனால் சுயமரியாதையை காப்பாற்றியவர் ஜேபிஆர். எம்ஜிஆர் காலில் போய் விழுக மாட்டாங்க. அவர் அந்த மாதிரி இருந்தார். அதுக்கடுத்தது மதிமுக இருக்கும்போது ஏழுமலைன்னு ஒருத்தர், அவரும் வட சென்னைக்காரர், அவரை வச்சுருந்தார். ஆனால் அண்ணன் தம்பி மாதிரி தான் வைகோட்டா. வைகோ அவருக்கு ரொம்ப பய பயப்படுவார், மரியாதை கொடுப்பார். அவருக்கு இந்த காலில் போய் விழுகிறதெல்லாம் ஏழுமலைக்கு பிடிக்காது. அவர் கொலை செய்யப்பட்டார். அதற்கப்புறம் இன்னொருத்தர் வந்தார் மதிமுகவுக்கு. அவரும் பார்த்திங்கன்னா காலிலெல்லாம் விழுக மாட்டார். சுயமரியாதையுடன் இருப்பார்கள். அரசியலில் ரவுடித்தனத்தை இது பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா சுயமரியாதையுடன் இருப்பார்கள். ஜெயலலிதா அவங்க வரும்போது அதுக்கப்புறம் மதுசூதனன் இவங்கெல்லாம் வந்தாங்க. மதுசூதனன் எல்லாரையும் விட வயசில் மூத்தவர், அதனால் எல்லோரும் மரியாதையை நடத்துவாங்க. யார் காலிலையும் அவர் போய் விழுக மாட்டார். காடு வெட்டி குரு பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரவுடித்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது காடு வெட்டி குரு தான் பண்ணார். ஆனால் ஐயான்னு தான் கூப்பிடுவார் டாக்டர் ராமதாஸை, அன்புமணி ராமதாஸை சின்ன ஐயான்னு கூப்பிடுவார். தன்மானத்தை விட்டு காடு வெட்டி குருவெல்லாம் காலில் விழுக மாட்டார்.
ஆனால் ரவுடித்தனத்தையும் பண்ணிக்கிட்டு காலில் சாஷ்டாங்கமாக விழுகிற ஒரு மனிதர் தான் இந்த சேகர்பாபு. இந்த சேகர்பாபுக்காக தான் இத்தனை பேர் சொன்னேன் ரவுடித்தனம் பண்ணவங்க. இன்றைக்கி ரவுடித்தனத்தை பண்ணுறவர் அவர் தான். ஏதாச்சும் ஒன்று பண்ணுனா சேகர்பாபுகிட்ட சொல்லிடுவாங்க. உடனே ஆளுங்களை அடி ஆளுங்களை அனுப்பி அங்கே. இந்த அடி ஆளுங்கள்லாம் யார்? வட சென்னையை சேர்ந்தவர்கள். அவருங்க ஏன் இப்போ சேகர்பாபு கே பேச்சை கேட்குறாங்கன்னா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி விடுதலை பண்ணிடுவார், காப்பாற்றிடுவார், பணத்தையும் செலவு பண்ணுவார். அதனால் ஒரு பெரிய ரவுடிகளின் கூட்டத்தை வைத்திருக்கிறார் சேகர்.